The director first, obviously, because as he said, முன்னாடி வந்துட்டு I think 2 வருஷம் முன்னாடி நாங்கள் மீட் பண்ணோம் ராக்கதன் மூவியில். And he saw me and he was like, ஏன் நீங்கள் நடிக்க மாட்டீங்க, நல்லா தானே இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்ட்டுனா, இல்லை சார், நானும் ட்ரை பண்ணி தான் சார் இருக்கேன், இந்த ஃபீல்டில் எல்லாரும் ட்ரை தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. And then he gave me one word saying that நான் அடுத்த படம் பண்ண போகிறேன், நான் ஒர்க் பண்ணோம் சுபாங்கி அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க. And I was like the same thing, எல்லா டேரக்டரும் சொல்கிற ஒரு விஷயம் அதுதான், ஒரு ஹோப் எல்லாமே கொடுப்பாங்க. அந்த ஹோப் எங்களுக்கும் இருக்கும் தான். Being an actor and being a newcomer, having a hope is a very big thing for us. So I didn't like trust, obviously, because being in this media, <laughs> it's like, you've had a lot of heartbreaks and stuff. But then random ஒரு நாள், which I didn't expect, he gave me a call. Thank you, sir. So he was like, he gave me a call saying that இந்த மாதிரி ஒரு படம் இருக்கு, நீ பண்ற, இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகுது, இந்த டேட்ஸ் 20 டேஸ் வேணும் இது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. And I was like, he didn't ஒரு வாட்டி கூட என்கிட்ட வந்து நீ பண்றியா, உனக்கு ஓகேவா, இது கேட்கல, இது நீ பண்ற நான் சொன்னேன். So I respect a person who keep up their words a lot, and he's a word of honor.